அப்பா ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
என்ன விசேஷம் காலில் வீறீங்க?
அம்மா, பொண்ணை நான் கல்யாணம் முடிச்சிட்டேன்.
ஏய் என்னடா சொல்ற?
எப்பா, அறிவு இருக்கா உனக்கு? ஆமா, அடிச்சு தொலைத்து இது கொஞ்சம் இருக்கா?
அதான் என்ன பேசிட்டு இருக்கிற? ஆ அக்காக்கும் வயசாகுது இல்ல?
ரெண்டு பேரும் வெளியே போங்க.
ஏய், நான்லாம் போக முடியாது.
ஆ,
என்னடி எங்க புருஷனை எடுக்குது எனக்கு இந்த வீட்டுல வீட்டுல எனக்கு சத்து இருக்குடி, நீ யார்கிட்ட கேக்குறதுக்கு?
என்ன
நீ போடி.
ஊட்டியில ஒரு ரூம்ப போட்டு கொடுத்துரு, நீ அந்த ஊர்லயே போய் மாமா வேலை பார்த்துக்க.
ஆ
என்னடா அப்பா அவ திட்டிட்டு நீ பாத்துக்கிட்டு இருக்கிற?
என்னையும் தான் திட்டுறா அடிக்கிறா, நான் என்ன பண்றது?
சோத்துல விஷம் வச்சு கொண்டுலாமா?
ஐயோ அந்த கொலை பாவத்துக்கு ஏன் ஆளாகிறா?
வேற என்ன செய்யலாம்?
எதோ அந்த பாத்ரூம் வரமா அந்த ஒரு சிண்டி இடம் கிடக்குது, அதை விட்டுருமா.
ஏதாச்சும் ஒரு முடிவு.
ஒரு நிமிஷம் அப்பா, ஃபர்ஸ்ட் நன்னே பெர்த்தா இல்ல அவளே பெர்த்த?
மாப்பிள ஒரு பையன் பையன் பண்ணானா வச்சுக்க, குட்டி டைமண்ட்னு வச்சிரு.
சரோஜா, நேரம் வரேன், போயிட்டே இருக்க சரோஜா. நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு.
அந்த அப்பா வந்துட்டா, போய் கேளு.
ஏ அம்மா, ஆசீர்வாதம் பண்ண மாமா.
அப்பா ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
என்னப்பா திடீர்னு கால் கால் வீறீங்க? ஆ என்ன விசேஷம் காலில் வீறீங்க?
அப்பா ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
அம்மா, பொண்ணை நான் கல்யாணம் முடிச்சிட்டேன்.
ஏய் என்னடா சொல்ற? பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டுனா உன் மூஞ்ச பார்த்து இவ கட்டிக்கிட்டாளா?
ஆமாம் ஆமாம் மாமா. மாமா, என் மூஞ்சிக்கு என்ன குறை?
என்ன பண்ணுதுப்பா?
ஆ நான் தான் உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வைக்கிறேன்னு சொன்னேன் தானே.
அம்மா,
வயசாச்சுலப்பா, என்ன பண்றதுப்பா?
ஓ
எப்படியோ போ, இவன் ஒரு புறம்போக்கு, அவனை நம்பி நீ போற போ.
ஓ, யார் யா புறம்போக்கு? யார் புறம்போக்கு?
கேன மாப்பிள்ளை ஒன்று தாங்க சொன்னேன்.
யார் யா புறம்போக்கு? ஏன் புறம்போக்கு? நான் இல்லை புறம்போக்கு.
நான் தானே புறம்போக்கு தொழில் ஒரு வாரத்தை கடைக்கு போயிட்டு வரதுக்காட்டி கல்யாணம் முடிச்சுட்டு இருக்கிறீங்களா?
நீதான்.
காலில் விழுந்து ஆசிரியர் வாங்குறீங்க. குளிக்க போயிட்டு வந்தால் குழந்தை கூட பெற்று வச்சிருங்க பொழுதுடா.
ஆமாம் பண்ணுறேன், அதுக்கு தானே ட்ரை பண்ணுறேன்.
ஏய் ஏய் என்னடா முன்னாடியே இருக்கும்போது ஒரு கன்றாவி, முன்னாடியே இருக்கும்போது இவ அதுக்கு மேலே இருக்கிறா.
ஆமாம், அதுக்கு தான் மாமா ட்ரை பண்ணுறேன்.
கொஞ்சமாச்சும் மாமனாருக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுத்து பேசியா.
எப்பா, அறிவு இருக்கா உனக்கு?
என்னம்மா ஏன் இப்போ வந்து அடிச்சா?
அடிச்சிட்டு தெரியுமா உனக்கு?
என்ன நடந்தது? ஏதோ கல்யாணம் பண்ணிட்டாங்களாம், அதான் என்ன பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமா, அடிச்சு தொலைத்து இது கொஞ்சம் இருக்கா?
ஆ அக்காக்கும் வயசாகுது இல்ல? ஆ
ஆ,
ஐயோ மாமா, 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 பூ மாமா,
உன்னை உன்னை நம்பி எவனும் மாப்பிள்ளையும் வரமாட்டேன்றான். ஏதோ இந்த கை வச்சு இந்த மூஞ்சி பார்த்தாச்சு இதை கட்டிக்கிச்சு.
அப்பா அதெல்லாம்
ஆ
மாமா,
வேணாம்,
அடிச்சு
பூ வாடி
அப்பா
தொலைச்சிரு.
போகுது, பூ வாடி போகுது, வாடி.
நீங்களுக்கு புக்கு சேர்ப்பா.
என்ன பாத்துக்கோ,
நான் ராஜி பண்ணி விடணுமா உனக்கு இப்போ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு?
எங்க மாமா கிட்ட நான் பேசுறேன், போக முடியாது.
வெளியில வா. ரெண்டு பேரும் வெளியில போங்க.
ஏய், நான்லாம் போக முடியாது.
ஆ,
என்னடி எங்க புருஷனை எடுக்குது எனக்கு இந்த வீட்டுல வீட்டுல எனக்கு சத்து இருக்குடி, நீ யார்கிட்ட கேக்குறதுக்கு?
என்ன
நீ போடி.
வெளியில இருக்கு
மயிரா.
ஏய் ஏய், உங்க அப்பனை சொல்ல சொல்றே, நீ சொல்லாத, உங்க அப்பனை சொல்ல சொல்றே, புரியுதா?
சொல்லு. அண்ணா,
ஏமா அந்த பிள்ளைங்க கரெக்டாக தானே கேட்குது.
அண்ணா,
ஆ உனக்கே எல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறியா?
ஆ
அந்த பிள்ளைக்கும் ஒரு ரூம் போடும்.
ஆ
இந்த நாய உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? சொல்லாம முடிக்காம கல்யாணம் முடிச்சிருக்காங்க.
சொல்லாமல் முடிக்காமல் முடிச்சனா அதுக்கு வயசாகிட்டு போயிட்டு இருக்குதுல்ல.
ஆ, சரி, என்கிட்ட சொல்ல வேணாம்.
நானும் ஒரு பெருமான் முறைக்கு பார்த்து தானே ஏதோ விட்டு விட்டான்.
ஆ, சரி, என்கிட்ட சொல்ல வேணாம்.
கை சடை போனால் போதுங்கன்னு.
அப்பா எனக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பான்னு சொல்ல சொல்ல போறேன்.
ஆ
ஆ,
நான் தான் சொன்னேன், அதுக்காட்டி அவன் அவசரப்படல.
மாமா,
சரிப்பா, ஊட்டியில ஒரு ரூம்ப போட்டு கொடுத்துரு.
ஆ ஆ
நீ அந்த ஊர்லயே போய் மாமா வேலை பார்த்துக்க.
உங்களை பெத்ததுக்கு இன்னும் இன்னும் எங்கே வேணாலும் பார்க்க சொல்லக்கூடிய மாமா பார்க்கணும்.
யோ மாமா மாமா எனக்கு எனக்கு டைம் ஆகுது மாமா, எனக்கு டைம் ஆகுதோ. பூ வர வாடி போகுது.
டைம் ஆகுதுன்னா கை தத்தி முடிச்சவனா கொஞ்ச நேரம் கம்முன்னு பேசிக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
இதோ என் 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 சர் என் சர ஏன் நான்
அப்பா இது அவசரமா?
இங்கே அவ
என் பிரச்சனை எனக்கு. ஆ சொல்றி.
டேய் இங்கே வந்து சொத்து பிரச்சனை ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாள்வா, உனக்கு அந்த பிரச்சனை.
ஆமாம் என் மாமா சொத்தை பிரிச்சு விடு மாமா.
ஆ ஆ
மூஞ்சியை போய் பாருங்க, காஞ்ச மூஞ்சி.
அவளுக்கு அத்தான் பிடிச்சிக்கிட்டான், அதால தான் கட்டிக்கிட்டா.
ம் ம்
ஏய்
ஆ
இதெல்லாம் அன்வெஸ்ட் பண்ணி நீ ஏன்டி கேக்குற?
அதுவும் நான் கொய்யாப்பழம் மாதிரி இருக்கு.
நீ ஃபர்ஸ்ட் நின்று முண்டி பாரு மூதேவி.
ஆமாம். ஆ மூஞ்ச பாருடி,
யாரை பத்தி மூதேவிங்கிற?
உன்னை
நீ தாண்டி மூதேவி.
ஆ உன் மூஞ்சில மூஞ்சா சோறு கூட கிடைக்காது.
ரெண்டு பேர் பேசிக்கிறாங்களா அதான்
மூ மூஞ்சில மூச்சா தண்ணி ஓடி கிடைக்காதுடி.
ம் ம்
ஆ
என்னடா அப்பா அவ திட்டிட்டு நீ பாத்துக்கிட்டே இருக்கிற?
என்னையும் தான் திட்டுறா அடிக்கிறா, நான் என்ன பண்ணுறது?
அப்பா சொத்தனா பிடிச்சு கொடுங்க, போ சொல்லு.
சரோஜா
இதெல்லாம் சர்ப்பது வா கோர்ட்ல கேஸ் போடலாம்.
கேஸ் வேணா போட்டுக்கங்க, என்கிட்ட பத்து பைசா இல்ல.
ஏம்மா இங்கே வாமா வாமா வாமாங்க. ஏய் நான் எதை பேசுகிறேன் அப்பா? ஏம்மா கேஸ் போட்டால் பாதி சொத்து அவங்களுக்கும் போயிடுமா?
ஆ சரி, இப்ப என்னதான் செய்யலாம்? ஒரே வார்த்தை.
இன்னும் ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணி ஒரு பாத்ரூம் ஓரமாக ஒரு மூலையை விட்டுருமா?
ம் சோத்துல விஷம் வச்சு கொண்டுலாமா?
ஐயோ அந்த கொலை பாவத்துக்கு ஏன் ஆளாகிறா?
வேற என்ன செய்யலாம்?
ஏதோ அந்த பாத்ரூம் ஓரமாக அந்த ஒரு சிண்டி இடம் கிடக்குது, அதை விட்டுருமா?
ஏதாச்சும் ஒரு
சொத்து வேணும்னா விட்டு பேசாமல் வாங்க, நான் பேசி கொஞ்சம் சமாளிச்சுக்கிறேன்.
சரி.
ஆ சரி வா. சரி புறம்பாக்கு நாயா மாவுளுக்கிட்ட பேசிட்டேன், ஏதோ ஒரு மூலையில் ஏறுறா.
மாமா மாமா இது மாதிரிலாம் பேசாத மாமா, புறம்போக்கு நான் என்ற.
புறம்போக்கு புறம்போக்குதுன்னு சொல்லுவாங்க, பின்னாடி மகாராஜா சொல்லுவாங்க.
சரி அதெல்லாம் விடு. சார் நான் புறம்போக்கா இருந்துட்டு போகிறேன்.
ஆ
சொத்து எனக்கு பிரித்து தரீங்களா இல்லையா அது சொல்லுங்கள்.
நான் உன்னை விளையாடி பேசுறேன் மச்சான், ஏன் மச்சான் கோவப்படுற?
என்ன
என்னடி வடிக்கிறே?
அடிக்கிற வயிறு கொஞ்சம் என் மச்சான
என்னடி கொஞ்சம்
கொஞ்சம் அத்தினம் என்னத்துக்கு அடிக்கிற, என்னத்துக்கு முட்டுற,
அக்கா புருஷன் நான்
இது இது
என்ன அதிகாரம் இது?
பேசக்கூடாது.
எனக்கு என்னமோ உள்குத்து ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
என்ன உள்குத்தி?
உள்குத்தெல்லாம் இது இல்லைல்ல சொன்னா உன்னை உன்னை
அதெல்லாம் இல்லை
அதெல்லாம் எது இல்லை மாப்பிள்ள, அதெல்லாம் கட் பண்ணியாச்சு.
மாமா
எல்லாம் பொண்ணு எப்படி குதிச்சுட்டு இருந்தது, அதை எப்படி பேசி கொண்டு வந்திருக்கிறான்.
மாமா அம்மா நான் மாமா நான் உன்னை தானே மாமா நம்புகிறேன், உன்னை தான் நம்புகிறேன் நான்.
ஆ ஆ சரி
நாளை பின்னாடி ஏதாச்சும் நடந்தது ரெண்டு பேரும் வச்சு கொளுத்துருவோம் நான், பார்த்துக்க.
மச்சான். அப்புறம் பேசி.
சரி சரி சண்டை போட்டது போன மொத மொத போய் ஆழத்தட்டு எடுத்து வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஆழத்தேடு.
சரி.
சரோஜா என்னடி இப்படி நடிக்கிறாங்க? எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்கள் அப்பா ஏதோ பிளான் பண்ணுறான், அது மட்டும் எனக்கு தெரியுது.
ஒரு நிமிஷம் அப்பா, ಫಸ್ಟ್ ನನ್ನೇ ಪೆರ್ತಾ ಇಲ್ಲ ಅವಳನ್ನೇ ಪೆರ್ತಾ? ಅವಳು பேசிதா கேட்ತಾ ಇತ್ತು, ನನ್ பேசி என்ன ಮನೆ ಒಂದು ಕೊಂಚನ பேಸ್ತಾ ಇದೆಯಾ?
அவள் சின்ன வயசுலேருந்து என் கூட வளர்ந்தா, நீ வெளியில் போயிருந்தா, நீ ஓடி போய் போய் கல்யாணம் பண்ணேன்னு காட்டியப்பா.
ಅದಕ್ಕ ಅಪ್ಪ ನೀ ಇಂಡಿಯಾ, ನೀ ಹೆಂಗ போಯಿಂದಿಯಲ್ಲ
நான் கடைக்கு போயிட்டு வரதுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
நீ ஏங்க நீ ஊர் மைய போன அம்மா
உன்னை குளிக்க போனேன்னா
ನೀ.
அம்மா
குளிக்க போனேன்னா பிள்ளை பேத்து தூக்கிட்டு வந்துரு பழக்கத்தை. ஏண்டா மாப்பிள, ஒரு பையங்க பையன் பிறந்தானா வச்சுக்கோ, குட்டி டைமண்ட்னு வச்சிரு பேர்.
ரொம்ப ரொம்ப ஆசை தான் மாமா உனக்கு.
அப்புறம் பேர பிள்ளை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா?
அம்மா இப்படியே நின்று இருந்தால் எப்படி பேர பிள்ளை பார்க்க முடியும்?
ம் ஏன்?
உள்ளே போய் சட்டி புண்ணு வேலையை ஆரம்பித்தா தானே பார்க்க முடியும். அதான் போன நாங்கள் சொன்னால்.